என்ன கார்த்தி, மகேஷ், இது என்னது இது? சும்மா இந்த ஏணி மேல நிக்கிறதுக்கே என்னால முடியல, காலெல்லாம் நடுங்குது. நான் வரல, நீங்களே போங்க. அம்மியா, எனக்கு கூட காலெல்லாம் அப்படியே டான்ஸ் ஆடுது. அப்பா, நானும் அம்மியாவும் மட்டும் போறோம். நீங்க இதுல விளையாடுங்க, நான் போய் பார்க்லயே விளையாடிக்கிறேன். என்னால இதுல நடக்க முடியாதுப்பா, ப்ளீஸ்.
அம்மியா, தன்யா, பட்டு, பயப்படாதீங்க. நான் இருக்கேன் இல்ல, அக்கா கை பிடிச்சிக்கிறேன். நீங்கள் பயப்படாமல் மெதுவாக நடங்க. பிரிட்ஜ் மேலே நடக்கணும். நடந்தாதான் அங்கே பாருங்க, டேம் எல்லாம் தெரியுது. சூப்பராக இருக்கும் இங்கிருந்து வியூ பார்க்கறதுக்கு. நீங்கள் சுற்றி பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். ஆமாம்மா தன்யா மட்டும், பயப்படாத. நீயே பயந்தீன்னா அப்புறம் அம்மியாவும் பயந்துக்குவாங்க. அம்மா, நம்ம இங்க கொஞ்சம் தூரம் தாம்மா. இங்கிருந்து ஒரு நாலு எட்டு வச்சோன்னா நம்ம அடுத்த பக்கம் போயிடலாம். அங்கே பாருங்க, சுற்றி இங்கிருந்து பார்க்கறக்கு அழகாக டேமு அழகாக இருக்கு பாரும்மா. எல்லா பக்கமும் தெரியும். சூப்பராக இருக்கும்மா வியூ. நம்ம இங்கிருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
ஐயோ, நான் வரலடா சாமி, நீங்களே போங்க. எனக்கு கொலையெல்லாம் நடுங்குதப்பா.
அத்தை, பயப்படாதீங்க அத்தை, ஒன்றும் இல்லை. ஒரு கொஞ்ச நேரம் தான். நம்ம இப்படின்னா போயிடலாம். கொஞ்சம் நம்ம சென்டரா போய் ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துட்டு போயிடலாங்க அத்தை.
ஆமாம்மா, பயப்படாதீங்க. எல்லாரும் கையை பிடிச்சிக்கோங்க. எல்லாரும் ஒரு ஒருத்தங்க கையை பிடிச்சிட்டு மெதுவாக வந்தால் ஒரு பயமும் தெரியாது. எல்லாரும் கையை பிடிச்சிட்டே மெதுவாக வாங்க.
சரி, நான் மெதுவாக போகிறேன். அப்படியே எல்லாரும் என்னை ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே மெதுவாக வாங்க.
அம்மியா, எனக்கு பயமா இருக்குது. ரொம்ப நடக்கவே முடியல, கால்ல நடுங்குது, பயமா இருக்குது.
ஆ, என்னாச்சு? ஏன் எல்லாரும் கோரஸா நிக்க சொல்றீங்க? என்னாச்சு? பயமா இருக்கா? ஐயோ சித்தப்பா, ரொம்ப பயமா இருக்கு. ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாவே கீழே டான்ஸ் ஆடுற மாதிரியே இருக்குது. நம்ம நடக்க நடக்க இந்த பிரிட்ஜும் சேர்ந்து ஆடுது. சித்தப்பா, நான் வரல, எனக்கு பயமா இருக்கு. சஞ்சு, bindu, dhanya, பயப்படாதீங்கடா. நம்ம சென்டரா வந்துட்டோம். ஒரு போட்டோ எடுத்துடலாமா? போட்டோ எடுத்துட்டு ரெண்டு ஸ்டெப் வச்சோன்னா நம்ம அந்த பக்கம் போயிடலாம். பயப்படாதீங்க.
ஆமாண்டா தங்கம், ஃபோட்டோ எடுக்கலாமா? என்னங்க, நீங்கள் எடுங்க. நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் எல்லாரும் கவர் ஆகும். எல்லாரும் சிரிங்க, ஸ்மைல் ப்ளீஸ்.
ஆ, சரிம்மா, எடுக்கிறேன். எல்லாரும் ஸ்மைல் ப்ளீஸ்.
சரி சரி, நீ போலாம். இதுக்கு மேல இங்க நிக்க முடியாது, பயமா இருக்குது. கார்த்தி, மகேஷ், சீக்கிரம் நடங்க சாமி, அந்த பக்கம் போயிடலாம்.
சரிங்கம்மா.
ஐயோ அம்மாடியோ. மலரக்கா, இந்த இடத்துக்கு பேர் என்ன?
இதுவா தன்யா, ஊட்டியில் பொட்டானிக்கல் கார்டன் இருக்குல்ல, அந்த மாதிரி மூணாரில் இருக்கிற பொட்டானிக்கல் கார்டன். இங்கேயும் நிறைய ரோஸ் செடியெல்லாம் இருக்கும். நமக்கு வேணும்னா கூட நம்ம வாங்கிக்கலாம் தன்யா.
ஓ அப்படியாக்கா. என்ன இங்க ஒரு போட்டோ எடுக்கிறீங்களா? நான் டிசைன் டிசைனா போஸ் கொடுப்பேன் தெரியுமா? மலரக்கா, என்ன கூட போட்டோ எடுக்கிறீங்களா? நம்ம எல்லாரும் சேர்ந்து இங்க நம்ம செல்ஃபி எடுப்போமா?
ஆமாம் மலரக்கா, எங்கள் மூணு பேர்த்தையும் சேர்த்து ஒரு ஃபோட்டோ எடுக்கிறீங்களா? நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து ஃபோட்டோவே எடுக்கல. அங்கே குதிரை மேலே எடுத்த ஃபோட்டோ கூட எப்படி வந்துச்சுன்னே தெரியல. ஒரு ஃபோட்டோ எடுக்கிறீங்களா?
ஆ சரி ஓகே. நீங்கள் பார்த்து நில்லுங்க. இங்கே நிறைய தண்ணி இருக்குல்ல, வழுக்கி விட்டுரும், ஏமாந்தா விழுந்துருவீங்க. அதனால பார்த்து பத்திரமா போஸ் கொடுங்க. ஓகே?
ஓகே.
ஓகே. எந்த மாதிரி போஸ் கொடுக்கலாம்? சஞ்சன்னா, நீங்க எங்க ரெண்டு பேர்த்துக்கும் சென்டரா வாங்க. ஓகே.
ம் சரி தன்யா, வரேன் இரு.
அக்கா, இந்த போஸ் ஓகேவான்னு பாருங்க.
ஓகே தன்யா பட்டு, சூப்பராக இருக்கு. அப்படியே ஸ்மைல் பண்ணுங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துடுறேன். ஓகே சரி, இங்கே போதும். பக்கத்தில் ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு, அங்கே போகலாமா?
ஆ சரிக்கா, சூப்பர் சூப்பர். தண்ணியில விளையாட போறோமா? போலாம் போலாம்.
சஞ்சு, bindu, dhanya, இந்த வாட்டர் ஃபாலில் நம்ம ஜாலியாக குளிக்கலாம், விளையாடலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்கும் இங்கே அலோடு தான். ஜாலியாக விளையாடலாமா?
Wow super. இதுக்கு தானே இவ்வளோ நேரம் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம ஆட்டத்தை ஆரம்பிப்போமா? ஏ ஆமா தன்யா, வாங்க தண்ணிக்குள்ள போலாம்.
ரெடி ஜூட்.
ஏ பார்த்து மெதுவா.
நான் எல்லாம் ஸ்ட்ரைட்டா படுத்துட்டு தான் குளிப்பனே. லல்லலல்லலாலா.
அக்கா நீயும் வாக்கா.
சரி சரி இருங்க, நானும் இப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு. ஐயோ என்ன வழுக்கிற மாதிரி இருக்குது.
அக்கா பயப்படாம மெதுவா வா.
ஐயோ அம்மா வழுக்குது.
என்னங்க இப்படி சின்ன குழந்தை மாதிரி கீழே விழுறீங்க? பார்த்து மெதுவா, அடிக்கேது பட்டுச்சா?
ஆ இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. I'm okay, thank you so much.
சரிங்க, நான் வர்றேன். அப்புறம் ஒன்று சொல்லணும். நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் வரேன்.
என்ன நடக்குது இங்க? மலரக்கா, யாரது?
என்ன bindu, அது யாருன்னே எனக்கு தெரியல. நான் ஜஸ்ட் விழுந்தனால ஹெல்ப்புக்காக பிடிச்சாங்க, அவ்வளோதான். எனக்கு யாருன்னே தெரியாது.
மலரக்கா, அந்த அங்கிள் ஹீரோ மாதிரி இருக்காங்க, செம்ம கியூட்டா இருக்காங்கக்கா.
ஏய் dhanya, நீ பேசாம இருக்க மாட்ட? அம்மாக்கு மட்டும் தெரிஞ்சது அவ்வளோதான்க்கா. நம்ம ஃபர்ஸ்ட் இங்கிருந்து போகலாம், நடங்க.
சரி வாங்க போகலாம்.